வணக்கம். மகிழ்ச்சி ஹார்மோன்களை சுரக்கச் செய்யலாம். நமது உடல் ஓர் உயிருள்ள ஆலை. அது தனக்கு தேவையானவற்றை தானே உற்பத்தி செய்து கொள்கின்றது. அப்படித்தான் ஹார்மோன்களும் நாம் மன உளைச்சலுக்கு ஆளாகும் போதும் சந்தோஷத்தை உண்டாக்க மகிழ்ச்சி ஹார்மோன்கள் உடல் சுரக்கின்றது. உதாரணமாக டோபமைன் ஹார்மோன் பாராட்டும் வேதிப்பொருள் என்று கூறலாம். நாம் ஒரு செயலை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் பொழுது இது சுரக்கின்றது. அபாரம் என்று தட்டி கொடுப்பதை போன்றது இது. எனவே உங்களின் சிறு வெற்றிகளை கூட கொண்டாட தவறாதீர்கள். அப்போதெல்லாம் டோபமைன் சுரக்கும். அதே போல் என்டார்பின்ஸ் எனப்படுபவை இயற்கை வலி நிவாரணி. இவற்றை நீங்கள் பல்வேறு வகை நடவடிக்கைகள் மூலம் சுரக்கச் செய்யலாம். வியர்வை சொட்ட சொட்ட உடற்பயிற்சி செய்வது, விருப்பமான பாட்டுக்கு நடனமாடுவது, நகைச்சுவை படத்தை பார்ப்பது, நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி சிரிப்பது ஆகிய அனைத்தும் என்டார்பின்களை சுரக்கச் செய்கின்றது. செல்ல பிராணிகளை கொஞ்சி மகிழுங்கள், தேவை உள்ளவர்களுக்கு உதவுங்கள். இவையெல்லாம் பிறருடன் உங்களையும் மகிழ்ச்சியடைய செய்கின்றது. ஆக்சிடோசின் ஹார்மோன் சுரக்கின்றது. செரோட்டோனின் என்ற ஹார்மோன் நமது மனநிலையை சமநிலையில் வைப்பதற்கு உதவுகின்றது. இது மகிழ்ச்சி உணர்வை அதிகரிக்கின்றது, உடல் நலனையும் உயர்த்துகின்றது. அதிகாலை சூரிய ஒளியில் மூழ்கி எழுந்தால் உடலில் செரோட்டோனின் அளவு அதிகரிக்கின்றது. பொதுவாக இயற்கையுடன் இணைந்து செல்லுங்கள், அப்பொழுது செரோட்டோனின் அளவு உயர்கின்றது. மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொடுக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். நல்ல உறவுகளை பராமரித்திடுங்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் உடலில் மகிழ்ச்சி ஹார்மோன்களை சுரக்கச் செய்கின்றது. எப்போதும் சந்தோஷமாகவும் வைத்திருக்கும் முயற்சிகள் செய்யலாம். நன்றி.